வணக்கம், ஜீவா சினிமாவுக்கு உங்களை வரவேற்பதில் எனக்கு மகிழ்ச்சி. cinema theatre அப்படிங்கிற ஒரு கான்செப்டே இன்று ஒரு ஒரு டீனேஜாக இப்போ பதிமூணு வயசுலேருந்து பதினெட்டு இருபது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லுவேன். அவங்கள பொறுத்தவரை cinema தேட்டர்னாலே மால், ஆன்லைன் புக்கிங், படம் ஃப்ரைடே வரப்போகுதுன்னா புதன்கிழமை ஈவினிங்கே என்ன சீட்டு, சீட்டுக்கு பாப்கார்ன் வரணுமா பப்ஸ் வரணுமா முதற்கொண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி புக் செய்கிற ஒரு கல்ச்சரில் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய குழந்தைகள். அதாவது இன்றைக்கி இப்போ டீனேஜில் பதிமூணு பதினாலு வயசில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு தேட்டர்னாலே அவங்களுக்கு இதான் தெரியும். சினிமானாலே அவங்களுக்கு தேட்டர் கிடையாது, மால், பிவிஆர், ஐநாக்ஸ், சத்தியம், இந்த மாதிரி தேட்டர், மால், ஆன்லைன் புக்கிங் இதான் தெரியுமே ஒழிய கவுண்டர்னா என்னென்னு தெரியாது. டிக்கெட் கொடுக்குற கவுண்டர்னு ஒன்று சொல்லுவாங்க. இன்றைக்கி இருக்க பசங்களுக்கு தெரிஞ்சிருக்க, காலேஜ் படிங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு கல்லூரி ப பள்ளிக்கூடம் படித்தவர்களுக்கு அந்த கவுண்டருங்கிற கான்செப்ட் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையிலலாம் cinema தேட்டர் அப்படிங்கிறது ஸ்கூல் காலேஜில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மதுரையில் வேறு பொழுதுபோக்குகள் கிடையாது. சினிமாவை ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடிய மக்கள் மதுரையாக இருக்கட்டும், விருதுநகர், ராம்நாடு, சிவகங்கை, தேனியாக இருக்கட்டும், மதுரை மட்டும் இல்லை, பொதுவாகவே மக்களுக்கு கொஞ்சம் சென்னையை தாண்டிய மக்களுக்கு சினிமாங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். cinema தேட்டருங்கிறது அந்த ஊரில் ஒரு முக்கியமான அடையாளமாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் இன்றைக்கி cinema தேட்டர்கள் மூடப்படுவது அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக வந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் இந்த கொரோனா காலத்துக்கு பிறகு, இந்த மல்டிப்ளெக்ஸ் காலம் வந்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நிறைய பழைய திரையரங்குகள் யாரும் இனி வரமாட்டேங்கிறாங்க, யாருப்பா இப்போ இந்த நம்மள மாதிரி தேட்டருக்கெலாம் வரப்போகிறாங்கன்னு மூடுறாங்க. அந்த விதத்தில் சென்னை Udhayam Theatre வந்து மூட போகிறாங்க. நாற்பது வருஷத்துக்கு மேலே இருந்த தேட்டர் உதயம் தேட்டரை பொறுத்தவரையும் நான் ஒரு விஷயம் சொல்லணும். எனக்கு தெரிஞ்ச சினிமாவில் பல இட அந்த தேட்டரில் நான் cinema பார்த்தது குறைவாக இருக்கலாம். ஆனால் அந்த தேட்டரை பல சினிமாக்களில் பார்த்துருக்கேன். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், தொண்ணூறுகளில் வந்த திரைப்படங்கள் பல திரைப்படங்கள், அந்த படங்களில் ஏதாவது ஒரு cinema தேட்டர் வாசல் மாதிரி காட்சி, பிளாக் டிக்கெட் விற்கிற மாதிரியான சீனு, ஏதாவது காமெடி சீனு, இதெல்லாம் வருதுனாலே மேக்ஸிமம் உதயம் தேட்டரில் தான் எடுப்பாங்க. Udhayam theatre, தேவி தேட்டர், இதில் தான் மேக்ஸிமம் cinema ஷூட்டிங் நடந்திருக்கும். அது அஜித் படமாக இருந்தாலும் சரி, யார் படமாக இருந்தாலும், கவுண்டமணி, சரத்குமார் எல்லாரும் பாருங்கள், அந்த தேட்டர் வாசல் ஒன்று காமிப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மினி உதயம், உதயம்னு போர்டு போட்ட பின்னாடி பேக்ரவுண்டில் தான். ஏன்னா அது அந்த ஷூட்டிங் எடுக்க வசதியாக இருக்கும். அந்த தேட்டரு முன்னாடி அந்த இருக்கிற இடம், அது நிற்கும் போது பின்னாடி கட்டை விட்டு அந்த உதயம் தேட்டரு போர்டெல்லாம் வந்து அப்படியே தெரியும். அந்த அளவுக்கு உதயம் தேட்டருங்கிறது ஃபேமஸ்ஸு. அது மட்டும் இல்லாமல் அந்த தேட்டர் வந்து பயங்கர தமிழ்நாடு முழுக்க ஃபேமஸ் ஆனது வந்து பார்த்திங்கன்னா ஆனந்த பூங்காற்றையில் அஜித்தோட ஓப்பனிங் சாங்கே அதுதான்.
உதயம் தேட்டருல என் இதயத்தை தொலைச்சேன், அத தேவி தேட்டருல தினம் தேடி தேடி அலைஞ்சேன்.
ஏ உதயம் தேட்டரில் என் இதயத்தை தொலைச்சேன் அப்படின்னு அஜித் பாடுவார். அப்புறம் தேவி கலாவா அவ தேவி மாலாவான்னு அடுத்து தேவி தேட்டருக்கு போயிடுவாங்க. cinema தேட்டரை வச்சே அந்த பாட்டு வந்திருக்கும். அதில் உதயம் தேட்டர் அப்படிங்கிறப்ப உதயம் தேட்டரை காமிப்பாங்க. உதயம் தேட்டரில் என் இதயத்தை தொலைச்சேன்னு அஜித் பாடுவார். அந்த அளவுக்கு இன்றைக்கி உதயம் தேட்டரே தொலைஞ்சு போச்சு.
உதயம் தேட்டரில் இதயத்தை தொலைச்சேன்னு பாடினது போய் உதயம் தேட்டரே இப்போ தொலைஞ்சு போச்சேன்னு பாடக்கூடிய நிலையில் இருக்குது. இந்த நிலையில் Vairamuthu அவர்கள் அந்த சினிமா தேட்டர் குறித்து, குறிப்பாக அந்த உதயம் தேட்டருக்கும் அவருக்குமான அந்த உறவு குறித்து ஒரு இது எழுதியிருக்காரு. ரொம்ப உருக்கமாக எழுதியிருக்கார். அவருடைய கண்ணீர் கதறல் அப்படிங்கிறது ஒரு பதிவு செய்யப்பட வேண்டிய ஒன்றா பார்க்குறேன். இன்றைக்கி cinema, cinema ரசனை, cinema தேட்டர் மூணு வேறு வேறு மாதிரி மாறிடுச்சு. cinema ரசனை, cinema உணர்வு, cinema தேட்டர் மூணு ஒன்றுக்குள்ளே தொடர்பு கொண்டு இருந்த ஒரு காலகட்டம் இருந்தது. அப்போ ரசனை ரசிகனும் இருந்தான், ரசிகரும் இருந்தாங்க, படைப்பாளிகளும் இருந்தாங்க, திரையரங்கு உரிமையாளர்கள் இருந்தாங்க, தேட்டருக்கு போகக்கூடிய மக்களும் இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாமே வந்து ஒரு கார்ப்பரேட் மையத்தில் நுகர்வோர்கள், முதலாளிகள் அப்படிங்கிற ரெண்டு பிரிவாக மாறின இந்த சூழலில் உதயம் மாதிரி ஒரு பழைய தேட்டர், தேவி தேட்டரு, உதயம் தேட்டர்லாம் சென்னையின் அடையாளங்கள். அது அழிஞ்சு போகிறது, அது இல்லாமல் போகிறது அப்படிங்கிறது ஒரு இழப்பாகவே அவர் ஒரு கவிஞராக படைப்பாளியாக உணர்றாரு. அவர் சொல்லியிருக்கிறத வந்து நம்ம கேட்கலாம். அதில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு கலைக்கூடம் மூடப்படுகிறது, இதயம் கிரிச்சிடுகிறது. முதல் மரியாதை, சிந்து பைரவி, பூவே பூச்சூடவா, புன்னகை மன்னன், ரோஜா என்று நான் பாட்டெழுதிய பல வெற்றி படங்களை வெளியிட்ட உதயம் திரை வளாகம் மூடப்படுவது கண்டு என் கண்கள் கலை கண்ணீர் வடிக்கின்றன அப்படிங்கிற அந்த விஷயத்தை அவர் சொன்னதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயம் வந்து அதில் முக்கியமான விஷயம், மாற்றங்களின் ஆக்டோபஸ் கரங்களுக்கு எதுவும் தப்ப முடியாது என்று மூளை முன்மொழிவதை இதயம் வழிமொழிய மறுக்கிறது. இது எவ்வளோ அர்த்தம் பாருங்க. மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். இருந்தாலும் அந்த மாற்றம் ஒரு ஆக்டோபஸ் கரங்களாக வருது. அந்த ஆக்டோபஸ் கரங்கள் நமது உணர்வுகளோடும் விளையாடுது அப்படிங்கிறத தான் கவிஞர் அழகாக சொல்லியிருக்காரு. மாற்றங்களின் ஆக்டோபஸ் கரங்களுக்கு எதுவும் தப்ப முடியாது என்று மூளை முன்மொழிவதே. நம்மளாம் படித்தோம், வளர்றோம், கார்ப்பரேட் செக்டாரில் தான் வளர்றோம், இதெல்லாம் புரிஞ்சுக்கிறோம், உணர்ந்துக்கிறோம். ஆனால் இதயம் தனி டிபார்ட்மெண்ட், மூளை வேறு டிபார்ட்மெண்ட்டு, இதயம்ங்கிறது தனி டிபார்ட்மெண்ட். இதயம் மூளையும் ஒன்று தானேன்னு சயின்டிஃபிக்காக கேட்காதீங்க, நான் இப்போ சென்டிமெண்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதயம்ங்கிற அந்த டிபார்ட்மெண்ட் வந்து மாற்றங்களில் நம்மளுடைய பழைய நினைவுகளை தேடுது. ஆனால் வளர்ச்சிங்கிற அந்த ஆக்டோபஸ் கரங்கள் இதையெல்லாம் அடித்து தூக்குது. அதெல்லாம் கிடையாது. பழைய வீடு, நான் நான் படித்த பழைய பள்ளிக்கூடம், என்னுடைய பழைய காதலி, என்னுடைய தோழி, என்னுடைய தோழன், இது எல்லாவற்றையும் இதயம் தேடிக்கிட்டே இருக்கும். ஆனால் மாற்றம் வேறு வழி இல்லை. எல்லாத்தையும் கடந்து போனால் தான் நீ சம்பாதிக்க முடியும், உழைக்க முடியும். உனக்கான வாழ்க்கை இதுதான், ஓடிக்கிட்டே இரு. உன் ஓட்டத்தில் நினைவுகளை வந்து விட்டுட்டு ஓடிரு. ஆனால் நினைவுகள் என்றைக்கா ஒரு நாள் இரவு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு நீ நினச்சி பார்க்கும்போது உன்னுடைய பழைய ஊர், பழைய கிராமம், பழைய தெரு, பழைய cinema, நீ பார்த்த முதல் cinema, ஃப்ரெண்ட்ஸோடு அடித்த அரட்டை, ஸ்கூலு, பழைய பள்ளிக்கூடம் எல்லாமே நினைவுக்கு வரும். ஆனால் இதை கடந்து நம்ம போய்கிட்டே இருக்கணும். பழைய ஸ்கூல்னா பழைய ஸ்கூல்லே இருக்க முடியுமா? நான் விரும்பின தேட்டருன்னு அதே வளர்ச்சி அதே நிலையில் நான் ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் லெவல்லே இருக்கேன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அதை மூளை ஏற்றுக்கொள்ளுது, ஆனால் இதயம் ஏற்க மறுக்குதுங்கிற அந்த யதார்த்தத்தை வலியுடன் சொல்கிறார். நம் வாழ்க்கையின் போக்கில் இந்த வழிகளை நாம் கடந்துதான் ஆக வேண்டும்ங்கிறதை சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, உதயம் தேட்டருங்கிறது நான் பார்த்த வரையுமே சென்னையில் வந்து ஒரு சென்னையினுடைய அடையாளம் தான் உதயம், சாந்தி. சாந்தி தேட்டரையும் மூட்டாங்க. ஏன்னா தேட்டருங்கிற அட்மாஸ்பியரில் நான் பார்த்த தேட்டர் உதயம் தேட்டர் தான் சென்னையில். மற்ற பிவிஆர், ஐநாக்ஸ் எல்லாத்துலேயும் பாருங்கள், சினிமா தேட்டருங்கிற அந்த கான்செப்ட் இருக்காது. இப்போ நம்ம எனக்கு தெரிஞ்ச மதுரையில் சரஸ்வதி தேட்டர்னு ஒரு தேட்டர் இருந்தது. நல்லா இந்த மாளிகை முகப்பு மாதிரி இருக்கும் தேட்டருடைய இந்த இதெல்லாம். இப்போ அது வந்து செல்லூரில் பார்த்தீங்கன்னா கோபுரம் சினிமாஸ்னு மாற்றிட்டாங்க. ரெண்டு ரெண்டு ஸ்க்ரீன் ஏதோ ஓடுதுங்கிறாங்க. அது ஒரே ஸ்க்ரீனாக பெரிய தேட்டராக இருக்கும். மாடி, அப்புறம் பாக்ஸுன்னு சொல்லி தனியாக ஒன்று இருக்கும். அப்புறம் வந்து கீழே, அப்புறம் பெண்கள் மட்டும் தனியாக முன்னாடி இருக்கும். டிக்கெட்டு ச சைக்கிள் பைக் விற்கிறதுக்குனே தனி கிரவுண்டு, நல்ல பெரிய ஸ்பேஸோட சரஸ்வதி தேட்ரு. வைகை வடகரையில் ரொம்ப முக்கியமான தேட்ரு சரஸ்வதி தேட்ரு. அது மாறி கோபுரம்னு மாறிடுச்சு. இப்போ சரஸ்வதி தேட்ரு நவீன வசதிகளுடன் மாறி இருக்கிறது அப்படின்னு தான் மூளை சொல்லுது. ஆனால் இதயம் பழைய சரஸ்வதி தேட்டரை தேடுது. அந்த தேட்டர் தந்த எக்ஸ்பீரியன்ஸ். அப்படி ஸ்க்ரீன் இங்கேருந்து இப்படி எந்திரிக்கும். ஒரு படம் போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி விளம்பரம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதில் ஸ்லைடுன்னு சொல்லுவாங்க. அதில் ரஜினிகாந்த் வந்து தினகரன் படிக்கிற ஒரு ஸ்லைடு ஒன்று போடுவாங்க. தினகரன் படியுங்கள்னு ரஜினிகாந்த் வந்து இப்படி படிக்கிறது. நிறைய அந்த மாதிரி விளம்பரங்கள் வரும், பசுமையான நினைவுகள். இப்போ அதெல்லாம் நம்ம தேட்டரில் பார்க்க முடிவதில்லை. இப்போ ஸ்லைடு போகிற கல்ச்சர்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த பிள்ளையார் படத்தை போட்டு நல்வரவு ஆகுன்னு போடுவாங்க. தேட்டருக்குள்ளே நுழைஞ்சவொடனே பிள்ளையார் படத்தை போட்டு நல்வரவு ஆகு அப்படின்லாம் welcome அப்படின்னு போடுவாங்க. முன் சீட்டின் மீது காலை வைக்காதீர்கள் அப்படிங்குவாங்க. இந்த மாதிரிலாம் போடுறாங்க, போடுவாங்க. இப்போ அந்த கல்ச்சரே இல்லைன்னு நினைக்கிறேன். வேறு வேறு மாதிரியான செட்டப்பு கட்டமைப்புகள் வந்ததுனால அந்த மாதிரியான ஃபீலிங்கெல்லாம் இப்போ நம்ம பார்க்க முடியலை. மதுரையிலேயே தேட்டர் நிறையா போயிடுச்சு. போத்திராஜா, சரஸ்வதி, லட்சுமி, விஜயலட்சுமி, கிருஷ்ணான்னு ஒரு தேட்டர் கிருஷ்ணாபுரம் காலனியில் இருந்தது. பழைய தேட்டர் மிட்லண்ட் இதெல்லாம் இருக்கான்னு தெரியல. சிந்தாமணி அலங்காரெலாம் அப்போவே பழைய தேட்டரு, பழைய தேட்டர் தான் திருப்பி அதை உருவாக்கி டிடிஎஸ்லாம் போட்டாங்க சிந்தாமணி தேட்டரில். ரட்சகன் படம்லாம் தான் ரிலீஸ் பண்ணாங்க. சிந்தாமணியில் டிடிஎஸ் போட்டாங்க. அலங்கார் தேட்டரில் டிடிஎஸ் முதல்வன் படம்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. அது பழைய தேட்டர் தான், தூசி தட்டி பட்டி டிங்கரிங் பண்ணி உண்டாக்குனாங்க. இப்போ அது திருப்பி இருக்கான்னு தெரியல. ஜவுளிக்கடையாக மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன் Chintamani theatre. City cinema, Dinamani, இந்த மாதிரி உட்லண்ட்ஸு, தீபா ரூபான்னு ஒரு தேட்டர் இருந்துச்சு மதுரை சிம்மக்கல்ல. தீபா ரூபான்னு ஒரு தேட்டர் இருந்தது, அதெல்லாம் காலி. சக்தி சிவம் இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன், சக்தி சிவம் தேட்டர். அதே மாதிரி நாகர்கோயிலில் பார்த்தீங்கன்னா லட்சுமி தேட்டர்னு ஒரு தேட்டர் இருக்கும். மத நாகர்கோயில் அந்த குளத்து பஸ் ஸ்டாண்டு ஒட்டி ஒரு சந்துக்குள்ள ஒரு தேட்டர் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி தேட்டர்கள்லாம் ஒரு பெரிய அடையாளங்கள். அந்த தேட்டரில் நம்ம படம் பார்த்தது, அந்த எக்ஸ்பீரியன்ஸு, ரசிகர்களுடைய ரெஸ்பான்ஸு, அந்த கவுண்டரில் நிற்கும்போது நடந்த விஷயங்கள். கவுண்டரில் கூட்டம் இருக்கும், பயங்கரமாக ஓடிக்கிட்டும், சீக்கிரம் போய் டிக்கெட் எடுக்கணும்னு. ஆறரை மணி ஷோக்கு அஞ்சரை மணிக்கு டிக்கெட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. நல்ல படம்னா ஆறு ஆறு பத்துக்கெல்லாம் ஹவுஸ்ஃபுல் ஆயிரும். இந்த மாதிரி ரொம்ப வித்தியாசமான அனுபவங்கள்லாம் உண்டு. நாகர்கோயிலில் பயோனியர் முத்துன்னு ஒரு தேட்டர் இருக்குது, இப்போ இருக்கான்னு தெரியல. குமார்னு ஒரு தேட்டர் ஒழுகினசேரி வடசேரி பக்கத்தில் இருந்தது, இப்போ இருக்கான்னு தெரியல. அந்த ராஜேஷ் தேட்டர்லாம் மால் ஆயிடுச்சுங்கிறாங்க. Karthigai theatre mall, Chakravarthy mall ஆயிடுச்சுங்கிறாங்க. So அந்த தேட்டர்கள் அதுக்கான அடையாளத்தை இழந்துருச்சு. அந்த படங்களில் பார்த்த மேட்டுக்குடி படம், பாட்ஷா, பாட்ஷான்னு படம்லாம் எனக்கு தெரிஞ்சு தூத்துக்குடியில் மேலாத்தூர் பம்பையான ஒரு தேட்டரில் நான் பார்த்தேன். எப்படி தெரியுமா, படம் ஓடிக்கிட்டு இருக்கோம், ரஜினிகாந்த் அந்த சூப்பர் ஸ்டார்னு போடும்போது இங்கே லைட்டு போடுவாங்க, தேட்டருக்குள்ளே லைட் போடுவாங்க. அது தென் மாவட்டங்களில் கிராமங்கள் பகுதி மாதிரி தேட்டருங்களில் அந்த கல்ச்சர் உண்டு. இந்த அந்த அம்மன் கோயில் விழா நடத்தும் போது லைட்டு போட்டு விடுவாங்கல்ல, கரண்டில் சிக்கு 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 சிக்குன்னு எரியும்ல, அது மாதிரி ஸ்க்ரீனை சுற்றி சின்ன சின்ன லைட்டாக எரியும். ரஜினி வரும்போது, ரஜினி, கமல், விஜய், அஜித் வரும்போது அப்படி காமிப்பாங்க. அது தேட்டரில் கை தட்டுவாங்க. அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். மேலாத்தூர் பம்பையான் தேட்டர், தூத்துக்குடி பக்கம், காயல்பட், அது தூத்துக்குடி மாவட்டம். இப்போ தேட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் தேட்டருங்கிறது ஒரு வித்தியாசமான நம்ம சின்ன வயசு நான் நினைவுகளை வந்து சுமந்து நின்றுது. அந்த நம்ம அந்த தேட்டருக்கு இப்போ போகிறோமோ இல்லையோ, அந்த தேட்டர் இருந்தால் நமக்கு ஒரு ஒரு மனசு அது பாட்டுக்கு ஒரு ஆறுதலாக. ஒரு காலத்தில் பாட்ஷா பார்த்தோம்ல, மேட்டுக்குடி பார்த்தோம்ல, உள்ளத்தளித்தா பார்த்தோம்ல, இந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் நமக்கு வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தேட்டர், அந்த பில்டிங் அந்த இடத்துல இல்லைங்கிறப்ப ஏதோ நம்ம அந்த நினைவுகளின் மீது கடப்பாறை கொண்டு இடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் வருது. உதயம் தேட்டரில் தான் ஜெயிலர்லாம் அங்கே தான் பார்த்தோம், ஜெயிலரு, பேட்டை. ஏன்னா சென்னை வாசியாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். என்னை விட சென்னையிலே பிறந்து வளர்ந்தவர்களுக்கு வந்து உதயம் தேட்டர் போகிறதுங்கிறது ரொம்ப இது. ஏன்னா சைதாப்பேட்டை, ஈக்காடு தாங்கல், ஜா ஜாபர்கான்பேட்டை, அசோக் நகர், டி நகர், அங்கே இருக்கக்கூடிய அந்த உழைக்கும் தொழிலாளர்களுக்கான தேட்டராக இப்போ வரையும் அந்த உதயம் தேட்டர் இருக்குது. ரேட்டு கம்மிங்க. மாலில் எல்லாம் நூற்றி தொண்ணூறுரூவா, இரநூறு, இரநூத்தி பத்துன்னு விற்கும் போது இங்கே வந்து தொண்ணூறு, நூறு, நூற்றி பத்துன்னு விற்றுக்கிட்டு இருந்தாங்க உதயம் தேட்டரில். ஸோ ரெண்டு மடங்கு மூணு மடங்கு ரேட்டு கம்மி. அங்கே இருக்கக்கூடிய சாதாரண தொழிலாளர்கள் அன்றாட காட்சிகள் அசால்ட்டாக இரவு காட்சி பார்க்கக்கூடிய இடமாக உதயம் தேட்டர் இருந்திருக்கு. ஓப்பனிங் ஷோலாம் செம்மையாக களைகட்டும். எனக்கு தெரிஞ்சு நான் சன் நியூஸில் இருக்கும்போது ரெண்டு மூணு படம், அந்த விஷால் படமாக ஏதோ ஒரு படத்துக்குலாம் உதயம் தேட்டரில் அந்த ஓப்பனிங் ஷோ எடுக்க வந்தேன். சன் பிக்சர்ஸ் படத்தை எல்லாத்தையும் ஓப்பனிங் டே ஷூட் எடுக்க சொல்லுவாங்க நம்ம சன் நியூஸில் இருக்கும்போது. அப்போ அப்போல்லாம் எடுக்கும்போது ஒரு மாதிரி வெடி வெடித்து கொண்டாடுவாங்க. இத்தனைக்கு ஏதோ ஜெயம் ரவி படம்னு நினைக்கிறேன், ஜெயம் ரவி படமா விஷால் படமா நினைக்கிறேன், வெடின்னு ஏதோ ஒரு படம். அந்த படத்துக்கு சும்மா அந்த ரசிகர்கள் பத்து பேர் வந்துக்கிட்டு சும்மா கத்திக்கிட்டு கொட்டடிச்சுட்டு அதை சன் நியூஸில் எடுத்து போட்டு படம் மிகப்பெரிய வெற்றி படங்கிற மாதிரிலாம் போடுவோம். எப்படிங்க அந்த மாதிரிலாம் அலோவ் பண்ணுறது வந்து Albert theatre, Kasi theatre, Udhayam theatre மாதிரி தேட்டர் தான் அந்த உள்ளே போய் எடுக்க அலோவ் பண்ணுவாங்க. ரசிகர்கள் டான்ஸ் ஆடுறத, அந்த என்ஜாய் பண்ணுறத கேமராமேனை உள்ளே அனுப்பி எடுக்க விடுவாங்க. எல்லா தேட்டரும் சத்தியத்தெல்லாம் உள்ளே விட மாட்டாங்க. சத்தியமோ ஐநாக்ஸ் பிவிஆரில் உள்ளே போய் ரசிகர்கள் என்ஜாய் பண்ணுறதை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த உதயம் தேட்டர், காசி தேட்டர்லாம் பேசிக்காக ரசிகர்களுக்காக உருவான தேட்டர். ஒரு சினிமாங்கிறது ரசிகனுக்கானது, தேட்டருங்கிறது முதல்ல ஒரு ரசிகனுக்கான இடம், அவனிட்டு தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு அந்த உறவு முறை ரிலேஷன்ஷிப்பை அப்படியே மெயின்டைன் பண்ண தேட்டர் தான் காசி தேட்டரு, ஆல்பர்ட்டு, இப்போ உதயம், ஈவன் தேவி, இந்த மாதிரி திரையரங்குகள்லாம். இந்த மாதிரி திரையரங்குகள் உங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கும். இப்போ எனக்கு விவரம் தெரிஞ்சு விருதுநகர் அப்சரா, அருப்புக்கோட்டை தமிழ்மினி, இந்த திண்டுக்கல்னாலே நாகா தேட்ரு, சில தேட்டர்லாம் நமக்கு அப்படியே நம்ம ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தேட்டருங்கிறது ஒரு அடையாளமாகவும் ஒரு பேசு பொருளாகவும் பார்த்ததாக இருக்கும். இப்போ நம்ம அந்த சின்ன வயசில் நம்ம பார்த்த அந்த தேட்டர்லாம் இப்போ போய் பார்த்தா அது வடிவம் மாறி இருக்கிறதும் தேட்டரே அந்த இடத்துல இல்லாமல் இருக்கிறதுன்னு பார்க்கும்போது ஒரு சின்ன அதிர்ச்சியாக தான் இருக்குது. அதே ஊரில் பிறந்து வளர்ந்தவங்க அதிர்ச்சியாக இருக்காது. ஏன்னா அவன் இடிக்கும் போது பார்த்துருப்பான், அன்றைக்கே ஃபீல் பண்ணிட்டு வந்திருப்பான். திடீர்னு நம்ம போகும்போது என்ன தேட்டர் இல்லையா அப்படிங்கிற நமக்கு அதிர்ச்சியாக இருக்கும். இப்போ நாகர்கோவில்லாம் யுவராஜா ராஜா தேட்டர் இல்லைன்னு சொன்னாங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்து நிறைய படம் பார்த்துருக்கேன். நாகர்கோவில் யுவராஜா ராஜா தேட்டர்னு அந்த நாகராஜா கோவிலை ஒட்டி இருக்கும், நல்லா இறக்கத்தில். நிறைய படம் பார்த்துருக்கேன் நான் அதில். பூ எனக்காக, பொன்னுமணி, நிறைய படங்கள் அதுலேருந்து, ஜென்டில்மேன், நிறைய படங்கள் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அங்கே தான், நாலாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் படிக்கும் போதெல்லாம் அங்கே பார்த்துருக்கேன். அந்த இடத்துலாம் இப்போ இல்லைன்னு இப்போ எனக்கு டக்குன்னு தெரியும் போது நமக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்கும், என்னது இல்லையா அப்படின்னு. ஸோ திரையரங்கு தானே, ஒரு கட்டிடம் தானே நம்ம நினைக்க முடியாது. அது ஒரு பில்டிங் தான், செங்கல் மண் வச்சு கட்டுற ஒரு பில்டிங் தான். ஆனால் வெறும் கட்டடமாக மட்டும் அது இல்லை. எத்தனையோ ரசிகர்கள் கைத்தட்டி விசிலடித்து அழுது கிண்டல் அடித்து விமர்சனம் பண்ணி ஜாலியாக தங்களுடைய பொழுதை போக்கிய ஒரு இடமாக இருந்தது தான் அந்த சினிமா தேட்டர்கள். இப்போ அந்த உதயம் தேட்டர் இடிப்பு அப்படிங்கிறது Vairamuthu மட்டும் இல்லை, எல்லா சினிமா ரசிகர்களுக்கும் ஒரு வேதனையை தருது. குறிப்பாக சினிமாங்கிறது எளிய மனிதர்களிடம் ரொம்ப தூரம் போய்கிட்டு இருக்கு. மால் கிட்ட போய் நிற்கிது. அது டூரிங் டேக்ஸ் மொதல் ஒழிஞ்சிச்சு, அப்புறம் அந்த பழைய தேட்டர்கள் ஒழிஞ்சிச்சு. இப்போ இந்த உதயம் மாதிரி ஓரளவு மிடில் கிளாஸ் பீப்புளும் போகிற மாதிரி இருக்க தேட்டரும் ஒழிஞ்சிச்சுன்னா இனி முழுக்க பிவிஆர் தான். இனிமேல் பிறக்க போகிறவங்களுக்கு பிவிஆர் மட்டும் தான் தெரியும். P V R, INOX, Forum mall, multiplex mall, இந்த மாதிரி மாலில் ஒரே குரூப்பு கீழே ஹோட்டல் நடக்கும், மேலே ரெஸ்டாரண்ட் நடக்கும், சைடில் ஜவுளி கடை நடக்கும், இங்கிட்டு வளையல் விற்றுக்கிட்டு இருப்பான், உள்ளுக்குள்ளே தேட்டர் படமும் ஓடுது அப்படின்னு. ஸோ சினிமாங்கிற எக்ஸ்பீரியன்ஸு, cinema டிக்கெட் கவுண்டர் வாங்குறது, இதெல்லாம் டோட்டலாக அழிஞ்சு போகுது. இது ரசிகருங்கிற ஒரு ஒரு பெரும் கூட்டத்தை அழித்து கொண்டு வருகிறது. ரசிகர்னா நீங்கள் உடனே ரசிகருங்கிற கான்செப்ட் அழியிறதுல என்ன பிரச்சனைன்னு கேட்குறீங்க. ரசனை அழியக்கூடாது. காதல் மீதான ரசனை, சென்டிமெண்ட் மீதான ரசனை, நட்பின் மீதான ரசனை, கலை வடிவம் அந்த படைப்பின் மீதான ரசனை, அந்த ரசனை இங்கே ரொம்ப இன்றைக்கி கார்ப்பரேட் உலகில் எல்லாமே இன்றைக்கி சந்தைமயமாயிட்டு வருது. எளியவர்களிடமிருந்து இது எல்லாமே ரொம்ப தூரமாகுது. அவர்களால் அடிக்கடி நுகர முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அந்த காலத்தில் எம்ஜிஆர் படத்தை ரெகுலராக போய் எம்ஜிஆர் படத்தை பார்க்கணும். எம்ஜிஆர் போஸ்டர் போட்டால் எனக்கு வரும் தெரிஞ்சு, நான் ஸ்கூல் படிக்கும் போதுங்க ஒரு தாத்தா வந்து எனக்கு கேட்டிருக்காரு, தினமணி தேட்டரில் ஏதோ ஒரு படம் போடுது, பணத்தோட்டமோ ஆசை முகமோ ஏதோ ஒரு எம்ஜிஆர் படம், தம்பி இது எந்த தேட்டரில் போட்டிருக்குன்னு தான் கேட்குறாரு. நான் சொன்னேன், தினமணி தாத்தா அப்படின்னோடனே அது என்ன படம் பேர் கூட அவருக்கு வாசிக்க தெரியல. இது எம்ஜிஆர் படம் தானப்பான்னு மட்டும் தான் கேட்குறாரு. அவருக்கு அது பணத்தோட்டமா, ஆசை முகமா, முகராசியா, தாயை காத்த தனையனான்னு கூட தெரியல. எம்ஜிஆர் இருக்காரா நான் போகிறேங்கிறாங்க. ஸோ மக்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் தங்களுடைய உணர்வுகளுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸான இடமா அதை பார்க்குற இடமெல்லாம் இருந்தது. இப்போ அந்த தாத்தாலாம் இருக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அப்போவே அந்த கேட்கும்போதே அந்த தாத்தாக்கெல்லாம் எழுபத்தேழு எழுபத்தாறு வயசு இருக்கும். இப்போ இதெல்லாம் பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. அவரெல்லாம் இருக்காரான்னு தெரியல பாவம். அந்த மாதிரி ரசனை ரசிகர்களும் இப்போ மடிந்து போகிறாங்க, அந்த தேட்டர்களும் மடிந்து போகுது, அந்த ரசனை வடிவமும் காலியாகுது அப்படிங்கிறத தான் உதயம் தேட்டருடைய இந்த நிலை காமிக்குது. இப்போ உதயம் தேட்டர் இடித்தா ஏன் நம்ம இவ்வளோ ஃபீல் பண்ணணும்னு கேட்குறீங்க? உதயம் தேட்டர் ஓனர் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுவாரான்னு தெரியாது. அவருக்கு இந்த வியாபாரம் போய் வேற ஒரு வியாபாரம் கிட்டலாம், இல்லை வேற ஒரு அதை இன்வெஸ்ட் பண்ணி வேற ஒரு தொழிலில் கூட அவர் பெரிய ஆளாகலாம். ஏன்னா அவர் அதில் முதலாளியாகவும் வியாபாரியாக மட்டும் இருந்தார்னா பெரிய நட்டம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் ரசிகர்களுக்கு இதை நாங்கள் எப்படி பார்க்குறோம்னா, எளியவர்களுக்காக சென்னையில் இருக்கின்ற ஒரு சில தேட்டர்களும் போகுதே, அதுதான் நமக்கான பிரச்சனை. இது நாளைக்கு திரை வடிவத்தையும் மாற்றும். திரை வடிவங்கிறதே எளியவர்களுக்கும் ஏழைகளுக்குமானதாக சிந்திப்பதாக இல்லை. வேறு வேறு லைஃப் ஸ்டைலை பற்றி தான் அவன் பேசிக்கிட்டு இருக்கிறான். வேறு வேறு ஐடி செக்டார் அந்த கான்செப்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கிறான். ஸோ முழுமையாக எளியவர்கள், அன்றாடம் காட்சிகள் இவர்களுக்கான இடமாக தேட்டர் இல்லாமல் மாறி போகும்போது இந்த தேட்டர்களுக்கு, இந்த கார்ப்பரேட் மாலுகளுக்கு தகுந்த மாதிரியான படங்களை தான் ப்ரொடியூசர்ஸ் யோசிப்பாங்க, டேரக்டர்ஸ் யோசிப்பாங்க. இப்போ ஏற்கனவே நெல்சன், இந்த லோகேஷ் கனகராஜ் எடுக்கிற படங்கள் எதுவுமே எளியவர்களுக்கான அரசியலை பேசலை. பெரிய பெரிய ஹீரோக்களை வச்சு எடுத்தால் கூட அவன் ஏதோ இல்லூஷன் வேரில் ஏதோ ஒரு லுனாட்டிக் கான்செப்டில் இல்லூஷனாக படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான மக்கள் வருவது குறைஞ்சிருச்சுன்னா, இரநூத்தம்பது ரூபா கொடுத்தா ஒரு தேட்டருக்கு வரணும்னா அவன் பார்க்குறதே குறைஞ்சிரும். ஸோ அப்படியான ஒரு நிலை போய்கிட்டு இருக்க நிலையில் முழுக்க முழுக்க இது எளியவர்களுக்கும் ஏழைகளுக்குமான இடம் அல்ல திரையரங்கம் என்பது, சினிமா என்பது அவர்களுக்கான இடம் அல்ல அப்படிங்கிற நிலையை நோக்கி தான் இந்த காலம் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக தான் உதயம் தேட்டரு இடிப்பை நான் பார்க்குறேன். எத்தனையோ தேட்டர்களை நம்ம இழந்துக்கிட்டு இருக்கிறோம். அது தேட்டர் மட்டும் இல்லை, நமது ரசனையை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். அந்த ரசனையை மீட்டுருவாக்கம் செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய தேட்டர்கள் எல்லாம் வேறு விதமான உலகத்தை நமக்கு காட்டி கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் உணர்த்துது. உதயம் தேட்டர் இடிப்பு அப்படிங்கிறதுக்கு Vairamuthu மட்டும் இல்லை, பல சினிமா ரசிகர்களையும் மனதை வேதனையடைய வச்சிருக்குங்கிறது தான் உண்மை. இதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் நீங்கள் ரசித்த, நீங்கள் வாழ்ந்த, நீங்கள் நெகிழ்ந்த பல்வேறு தருணங்களை உங்களுக்கு தந்த சினிமா தேட்டரில் இழந்திருப்பீங்க. அந்த உணர்வுகளையும் நீங்கள் பகிருங்க. இந்த மாதிரி உணர்வுகளை பகிர்தல் கூட மனதை வந்து ஆறுதல் படுத்துகிற, தேற்றுதல் படுத்துகிற ஒரு உணர்வுபூர்வமான விஷயமாக தான் நான் பார்க்குறேன். இது போன்ற பல்வேறு சினிமா செய்திகள், சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன தொடர்ச்சியாக உங்களுக்கு சினிமா குறித்து ஒரு அர்த்தமுள்ள ஆழமான செய்திகள் உங்களை தொடர்ந்து வரணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.